தேனியில் பெரியகுளம் வட்டாரம் வடுகப்பட்டி பேரூர் கிளையின் நடைபெற்றது. இதில் தேனி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கூடலூர் எம்பி முருகேசன் அவர்கள் தலைமையிலும் பெரியகுளம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் டாக்டர் ஹம்சா முகமது அவர்கள் முன்னிலையிலும் வடுகப்பட்டி பேரூராட்சி கிளை காமராஜர் மண்டபம் அருகில் நடைபெற்றது. இதில் வடுகப்பட்டி பேரூராட்சி தலைவர் அரகர் முத்துவேல், தென்கரை மேகநாதன், தாமரைக்குளம் பாலையா, கிராம கமிட்டி தலைவர்கள் குள்ளபுரம் முத்துகிருஷ்ணன், இஏ வாடிப்பட்டி கணேசன், ஜெயமங்கலம் சிவ நடராஜன், மேல்மங்கலம் துடி வீரன், இளைஞரணி வட்டார தலைவர் விக்கி, பெரியகுளம் நகர தலைவர் சீதா முரளி, வட்டாரச் செயலாளர் ஜியாவுத்தீன், அருணாச்சலம் சிவஞானம், பெரியாண்டவர் முருகவேல் சீனிவாசன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு பஸ் நிலையம் வரை உள்ள பொதுமக்களை சந்தித்து கையெழுத்து வாங்கப்பட்டது.
ஜனநாயக உரிமையை பறிக்கின்ற மத்தியிலே ஆளுகின்ற மோடி சர்க்காரும் அதற்கு துணை போகின்ற தேர்தல் ஆணையமும் எங்கள் வாக்கு எங்கள் உரிமை என்கிற கோட்பாட்டை மாற்றி அமைத்து யார் நம்மை ஆள வேண்டும் என்று மக்கள் நினைத்து வாக்களிக்கிறார்களோ அதை புறந்தள்ளி தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மக்கள் ஆதரவு இல்லாத இயக்கங்கள் எல்லாம் ஒன்றிணைத்து மக்கள் வாக்குகளை திருடி மாநிலத்திலே வெற்றி பெறுகின்ற, மத்தியிலே வெற்றி பெற்றிருக்கிற மோடி அரசின் வாக்கு திருட்டு விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம் என்று தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக ஜனநாயக கோட்பாட்டை காப்பாற்றுவதற்காக, தனி மனித உரிமையை காப்பதற்காக, இந்த நாட்டுடைய இன்றியமையாத ஜனநாயக தேர்தல் முறையை மாற்றி அமைக்கின்ற மோடி அரசையும் தேர்தல் ஆணையத்தையும் கண்டிக்கின்ற வகையில் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை துவக்கியிருக்கிறோம்.
இப்போ எந்த ஊரில் நடந்துகிட்டு இருக்கு? தேனி மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்திலையும் பண்ணுறீங்களா?
தமிழ்நாடு முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதும் இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் அக்டோபர் 15ஆம் தேதி வரை கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டும் என்று அகில இந்திய தலைமை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது குக்கிராமம் வரை சாமானியனும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்கு திருட்டை அம்பலப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவன் உரிமையை அவனுக்கு மீட்டுத் தர வேண்டும் என்கின்ற கோட்பாட்டோடு இந்தியா முழுவதும் இருக்கின்ற குக்கிராமங்களுக்கும் பாமரனுக்கும் புரிகின்ற வகையிலே இந்த எழுச்சி பேரணியை, இந்த எழுச்சி இயக்கத்தை, கையெழுத்து போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று அகில இந்திய தலைமை கேட்டுக்கொண்டதற்கிணங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை தலைவர்களும் முன்னெடுத்து இன்றைக்கு ஒவ்வொரு கிராமந்தோறும் இந்த நிகழ்வை தொடங்கி வைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். காலையிலே கம்பம், போடி, தேனியிலே முடித்துவிட்டு இங்கே மாலையிலே இன்றைக்கு பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் துவங்கி இருக்கிறது. நாளையும் பல்வேறு பகுதிகளிலே இந்த கையெழுத்து இயக்கம் நடக்கவிருக்கிறது. தொடர்ந்து செப்டம்பர் 15 வரை இந்த இயக்கம் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.